வெறும் 1 லட்ச ரூபாய் கொண்டு வாங்க, இந்த வண்டியை எடுத்துட்டு போங்க. சிங்கிள் ஓனர்ல கம்மியான பட்ஜெட்ல, அதுவும் டாப் மாடல் வண்டிங்க.
கார்.
ரொம்ப கம்மியான பட்ஜெட்லங்க. வண்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4 வீலுமே அலாய் வீல்ஸ், அது மட்டும் இல்ல 6 ஏர் பேக் வந்துடும். Inbuilt audio system, AC, power steering, power window, central lock, இப்படி எல்லா ஆப்ஷனுமே வண்டியில வந்துருங்க. ப்ரொஜெக்டர் லைட் இப்படி எல்லாமே வண்டியில வந்துடும். பட்ஜெட் ரொம்ப கம்மியா தாங்க கொடுக்க போறோம். ஆமாங்க, இந்த XUV by பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா வெறும் 1 to 1.5 லட்ச ரூபா உங்க கையில இருந்தாலே போதும். வண்டியோட டீடைல் பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கோங்க. அப்பதான் இதை போல மோர் அப்டேட் உங்களுக்கு அடுத்தடுத்து லைவா கிடைச்சிக்கிட்டே இருக்கும். வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா 2013 மாடலுங்க. வண்டியோட அவுட்டர் குவாலிட்டியை பார்த்தாலே தெரியும். வண்டி பிளாக் கலர்ல அவ்வளோ ஒரு ராயலா வண்டி கொண்டு வந்திருக்காங்க. வண்டியில எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே போட்டு வண்டி பக்கா கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட அவுட்டர் வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில 4 டயருமே பாத்தீங்கன்னா ஒரு 60 to 70% அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். வண்டியில மேஜரா எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாதுங்க. வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. இன்டீரியருமே அவ்வளோ ஒரு நீட்டா இருக்குங்க. இல்ல சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. வண்டியில 6 ஏர் பேக் வந்துடும். அது மட்டும் இல்ல இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் இருக்கு. AC, power steering, power window இப்படி எல்லாமே வண்டியில வந்துடும். அது மட்டும் இல்ல ஸ்டீரிங்ல வால்யூம் மவுண்ட் கண்ட்ரோல் எல்லாமே வண்டியில வந்துருங்க. மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே மோட்டரைஸ்ட்ல வந்துடும். வண்டியோட பேக் சீட் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில உங்களுக்கு ரியர் ரூஃப் ஏசி எல்லாமே வண்டியில வந்துடும். போஸ்டர் எல்லாத்துலயுமே வந்துடும். இன்டீரியர் எல்லாமே அவ்வளோ ஒரு நீட்டா இருக்குங்க. ஃப்ளோர் மேட், எக்ஸ்ட்ரா மேட் எல்லாமே வண்டியில போட்டிருக்கிறாங்க. எடுத்து நீங்க அப்படியே டிரைவ் பண்ணக்கூடிய கண்டிஷன்ல தாங்க இருக்கு. ஏசி எல்லாமே அவ்வளோ ஒரு சில்னஸா இருக்கு. வண்டியில உங்களுக்கு ரியர் வைப்பர், ரியர் டிஃபோகர் இப்படி எல்லாமே வண்டியில வந்துடும். XUV W8ங்க வண்டி 500 W8 variant. மறுபடியும் சொல்றேன், வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2013 சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தாங்க இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சந்துவிக்கி கார்ஸ்ல சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 6,25,000 ரூபா தாங்க. அதுவுமே பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட் எங்களால எவ்வளவு பெருசா பண்ணி தர முடியுமோ அவ்வளவு பெருசா பண்ணி தரோம். கார் பார்க்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம Santhu Vikki Cars, Tirunelveli to Tenkasi main road, Magizhvananathapuram, Tenkasi மாவட்டம். வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. லோ பட்ஜெட்ல XUV தேடுற உங்க ஃப்ரெண்டுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்க கையில 1 to 1.5 லட்ச ரூபாய் இருந்தாலே போதும். இந்த XUV நீங்க தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலுமே உங்களுக்கு லோன் ஆப்ஷனோட பண்ணி தந்துருவாங்க. இந்த XUV நீங்க பை பண்ணிக்கலாம். வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மறுபடியும் சொல்றேன், 2013 சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்க XUV 500க்கு நம்ம சந்துவிக்கி கார்ஸ்ல சொல்ற பிரைஸ் வெறும் 6,25,000 ரூபாய் தான். அதுவுமே பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தாங்க. கார் பார்க்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம Santhu Vikki Cars, Tirunelveli to Tenkasi main road, Magizhvananathapuram, Tenkasi மாவட்டம். எவ்வளோ நேரம்?